வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது திடீர் ஓபிஎஸ்க்கு வணக்கம் வைத்த ராமநாதபுரம் அதிமுக வேட்பாளர் புகைச்சலில் இபிஎஸ் அணி. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரத்தை ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கிறார். அதாவது தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா மே பிரச்சாரத்தை மீண்டு கொண்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதாவது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய மீனவர்களை கவரக்கூடிய வாக்குறுதிகளையும் ஒரு பக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால் எடப்பாடியின் வேட்பாளருக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அதிர்ச்சிகளை வந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது என்று தான் வந்து கூறப்படுகிறது. அப்படி என்னங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கருத்து கணிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. என்னென்னா மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் வந்து ஓபிஎஸ்க்கு நாற்பத்தஞ்சு சதவீதமும், அதாவது அதன் பிறகு அதிமுகவுக்கு பதினாலு சதவீதமும், மற்றவைக்கு பதினாறும், அப்புறம் வந்து நவாஸ் கனி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு கருத்து கணிப்பு போயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, ஓபிஎஸ் அவர்களுக்கு இந்த மெஜாரிட்டி என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் விதத்தில் இருந்துகிறது. அவருடைய தொகுதி குரல் எப்படி இருக்குது? ஏழை எளியோர்களின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வாக்களிப்பீர், வெற்றி சின்னம் பலாப்பழ சின்னம், அப்படி இப்படிலாம் வந்து வாக்குகளை வந்து பார்த்திங்கன்னா அள்ளி எடுத்து கொண்டிருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்றுதான் வந்து கூறப்படுகிறது. நிறைய விதமான வாக்குறுதிகள் ஒரு பக்கம் கொடுக்குறார். ஏன்னா இலங்கை அரசால் கைப்பற்றப்பட்டுள்ள முப்பத் அதாவது முந்நூற்றி எழுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்களின் விசைப்படகுகள் மீட்டு தரப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தடுத்து நிறைய வந்து வாக்குறுதிகளை சொல்கிறார். இன்னொரு த வாக்குறுதி என்னென்னா திமுக காங்கிரஸ் ஆட்சி ஆட்சி கால அதாவது ஆட்சியாளர்களால் இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவு மீட்டெடுத்து தமிழக மீனவர்களின் தர்ம அதாவது தார்மீக உரிமை நிலைநாட்டப்படுத்தப்படும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காரு. அதன் பிறகு ராம் அதாவது ராமேஸ்வரம் இலங்கைக்கு இடையே கடல் வழி பாலம் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அப்படி இப்படின்னு நிறைய வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா வாக்குறுதிகளை கொடுக்க முடியுமோ அதெல்லாம் அடித்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எடப்பாடி அணியில் இருக்கக்கூடிய வேட்பாளருக்கே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம் காணும் வகையில் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார். மேலும் ராமேஸ்வரம் கடைசி இடையில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ராமேஸ்வரம் காசி இடையே வந்து புல்லட் ரயில் வந்து பார்த்திங்கன்னா திட்டத்தை வந்து செயல்படுத்த மத்திய அரசிடம் வந்து வலியுறுத்துவேன் அப்படி இப்படி நிறைய வந்து சொல்லியிருக்கார் வாக்குறுதிகளை. ம அதாவது மண்டபத்திலிருந்து தனுஷ்கோடி ராமேஸ்வரம் வரை ஆன்மீக சுற்றுலா படகு போக்குவரத்து தொடக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். நிறைய நிறைய விதமான வாக்குறுதிகளை வந்து அடுக்கடுக்காக முன்வைத்து கொண்டிருக்கிறார். அடுத்த வாக்குறுதி மண்டபம் முதல் அதாவது தொண்டி வரையில் கடற்கரை சுற்றுலா தலம் அமைக்க மத்திய அரசிடம் வலியுறுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த வாக்குறுதி அழகன்குளம் கடற்கரையில் புதியதாக மீன்பிடி துறைமுகம் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்றதையும் கொடுத்திருக்கிறார். அடுத்த விதமான வாக்குறுதி, அதாவது மீனவர்களின் உயிர்காக்கும் கடல் ஆம்புலன்ஸ் சேவையும் வந்து ஏற்படுத்தப்படும் அப்படி இப்படின்னு வந்து நிறைய விதமான தகவல்களை நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தம்முடைய வாக்குகளை, அதாவது மற்ற வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வாக்குகளையும் சரி, பொதுமக்களை தன் பக்கம் இழக்க பலவிதமான விஷயங்களை மும்முரமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் எடப்பாடி அணியில் இருக்கக்கூடியவர்களே வந்துப்பா எப்பா உங்களுக்கு ஒரு வணக்கம், நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணுறது எல்லாம் புதுசாக இருக்கே அப்படின்ற மாதிரி வந்து அவர்களுடைய அணியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களே வைக்கக்கூடிய வணக்கம் போன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓபிஎஸ்ஸின் செயல்பாடுகளும் அவர்களுடைய நிலைப்பாடுகளும் இருந்து கொண்டிருக்கும் சிலையில் இது பெரும் விதத்தை சுட்டி காட்டும் வகையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது ராமநாதபுர தொகுதியில் என்று வந்து பார்த்திங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கலாம். மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.